ஏன் தூங்க மாட்ற?
ஏழையின் சிரிப்பு. பிரதர் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அத சொல்லுங்க முதல்ல.
சாம்பார் சாதமாண்டாடி அவர் சொல்லிட்டாரு.
ஓ! சாம்பார் சாதம்.
ம்.
இல்ல இந்த இந்த மாரி சொல்றேன். சாம்பார் சாதம் வேணாம். தயிர் சாதம் ஆ.
வேணாம். உப்மா வேணாம்.
உப்பு
பிரியாணி.
பிரியாணி.
உங்களுக்கு மெயில் வரலையா? இதுவரையும் எதுவும் வந்த மாரி தெரியலையே.
நாங்க மெயில் செக் பண்றதே இல்ல போ.
ஹாய் வாங்க அண்ணா. வணக்கம். No no.
Akhil mail check பண்றது இல்ல. அதான் பிரச்சனை.
ஆமா, நாங்க அத அவ்வளவா செக் பண்ணதும் இல்ல. பெருசா அத தெரியல அவ்வளவா.
ஐயோ! அகில் உனக்கு நக்கல்யா உனக்கு? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொல்றத விட்டு மூணு மாசம் கழிச்சு வந்து சொல்ற.
ம். <laughs> நோ நோ எதுக்கு அந்த நோ? நான் என்ன கேள்வி கேட்டேன்னு எனக்கே ஞாபகம் இல்ல. சகோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கொண்டு செல்கிறது சகோ. நம்பிக்கை கொண்டு இதையும் ஒரு நாள் வெற்றி எனும் கோட்டை அடைய இறைவன் வேண்டுகிறேன் சகோ. ராம் வித் ஜானு பால் டிஃப்ரெண்ட் நிறைய பேர் வர்றாங்க. ஓ! அவங்கெல்லாம் வராங்களா? ஓகே. ஆ ஏழையின் சிரிப்பு இத ரொம்ப கரெக்ட்டா சொன்னீங்க. ஆ ஆனா டெய்லி டெய்லி மாறுதோ இல்லையோ, இருக்க இருக்க ரொம்ப ஸ் அது என்ன சொல்லுவாங்க, ஜிலேபி உள்ள போய் மாட்டிக்கிட்டே இருக்க மாரி இருக்கு. அடுத்தடுத்த சிலந்த வலைக்குள்ள சிக்கிட்டே இருக்க மாரி இருக்கு. வெளியிலே வர முடியல. எங்கேருந்து கோட்டைய புடிக்கிறதுனே தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. பால் டப்பா. யார் அது அந்த பால் டப்பான்னு தெரியலையே! ஜானு, ராம் தெரியும். இர்ஃபான் தெரியும். யார் அந்த பால் டப்பா? தெரியலையே! இவரும் பெரிய ஆட்டக்காரரா இருப்பார் போல இருக்குது இப்பதான். ஏதோ கிஃப்ட் குடுக்குறாங்க பாப்போம். ஆ வந்துட்டோம். கூப்பிட்டீங்க வந்துட்டோம். குடுங்க. ஓ! பதினேழு குடுத்துருக்காங்க டாடி ஃபர்ஸ்ட் டைம்.
நீ என்ன மெடல் வாங்கி தர நீனு அகிலு? நாங்க வாங்காத மெடலே இல்ல கேண்டி கிரஷ்ல.
டாடி சத்தியமா முடியல. மாம்ஸ் எவ்வளோ பச்சை மண்ணா இருக்கு பாரு அகில். நீ என்ன மெடல் வாங்கி தரது பாரு கேண்டி கிரஷ். ஐயோ! பச்சை மண்ணா இருக்கியேயா மாமே மாமே.
அகில் இப்போ யோசிப்பாரு. அட பாவி, இவ்வளவு நேரம் பச்சை மண்ணுக்கிட்டியா தெரியாம பேசிக்கிட்டு இருந்த. ஐயோ! விவரமா கேட்டுக்கிட்டு இருந்தானே, நம்பி இல்லை இவ்வளவு நேரம் பேசினேன். கடைசியில இப்படி பண்ணி போட்டானே பயப்புள்ள. ம்.
அந்த அகில் ஏதோ ஓட்டாரு பாரு, குடுத்துக்கிறான்.
இரு இரு, கமெண்ட் அடிக்கிற டைப் பண்ணணும்ல. கமெண்ட் போடணும்ல.
தெரியுது அகில், உன் ஃபீலிங் எனக்கு புரியுது.
ம். என்ன ஃபீலிங் இது? உனக்கு என்ன புரியுது?
கமாண்ட் டைப் பண்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் உங்களுக்கு.
அதேதான்.
ஏழையின் சிரிப்பில் பிரதர் இருக்கீங்களா?
காத்து மேல காத்து கீழ அந்த சாங் பாடுனவர் அவர். ஓ! அப்படியா? அப்ப பேரு கரெக்ட்டு தான். சரி அகில், இப்ப அந்த ஈவென்ட்டுக்கு நீ போறியா இல்லையா? அத சொல்லு. இறைவன் நமக்கு அளிக்கும் ஒவ்வொரு நொடி வாழ்வும் நம் வாழ வேண்டும் சகோதரி. எந்த சூழ்நிலை நம் நேரத்தை சுயநலம் கொண்டு மனிதர்களிடத்தில் வீணாக்க வேண்டாம். கவனம் சகோதரி. உங்கள் பல பலம் Ungal sumisathish தோழர். Thank you so much ஏழையின் சிரிப்பு brother. Thank you so much. உண்மைதான், எல்லா நேரத்துலயும் என் கூட அவங்க தான் இருக்காங்க. ஸோ எனக்கு தெரியும். ம்ஹ்ம். நாங்க எந்த ஜாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்?